அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒவ்வொரு ராசிக்கும் நம்ம தொடர்ந்து பலன்கள் பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய அடுத்தடுத்த நாட்களில் எப்படியான பலன்கள் சொல்லப்பட்டிருக்கு, விருச்சிக ராசிக்காரர்கள் புதிதாக ஒரு தொழிலை தொடங்கும் போதோ அல்ல அல்லது ஒரு விஷயத்தை தொடங்கும் போதோ இது செய்யலாமா செய்யக்கூடாதா, இந்த நாட்கள் அவர்களுக்கு எப்படி அமையும், இது போன்ற நிறைய பயனுள்ள தகவல்களை தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நீங்கள் விருச்சிக ராசிக்காரர்கள் என்றால் கீழே கமெண்ட் பாக்ஸில் viruchigam rasi என்று பதிவு. நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. விருச்சிக ராசிக்காரர்களை பற்றி பார்க்கும்போது போர்க்குணம் கொண்ட பூமிக்காரகனான செவ்வாயை அதிபதியாக கொண்ட viruchigam ராசிக்காரர்கள் அப்படின்னு தான் சொல்லணும். குறிப்பிட்டு சூரியன் ஐந்தாம் வீட்டில் அமர்ந்திருக்காரு. கூரிய அறிவோடு சீரிய காரியங்களை செய்து முடிக்கக்கூடிய தன்மை இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. உங்களுக்காக வெளிநாட்டு வாய்ப்பு அதிகமாக காத்து கொண்டு இருக்கும். மேலும் சந்திரனுடைய இடம் மாறுதல்கள் சில சங்கடங்களை உங்களுக்கு உண்டு பண்ணலாம். அவற்றை எல்லாமே சாதகமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய தன்மை இந்த viruchigam ராசிக்காரர்களுக்கு உண்டு என்றே சொல்லலாம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு மேலும் செவ்வாய் நான்காம் இடத்துல இருக்காரு. குடும்பத்தை பிரிந்து வெளிநாட்டு பயணம் மேற்கொண்டு இருக்கக்கூடியவங்களை பற்றியும் இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு தற்போது நல்ல பலன்களை சொல்லப்பட்டிருக்கு. மனைவி மக்களுக்காக நகைகள் வாங்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்க போகுது. நிறைய நாள் நாம் இது போல் இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிருந்தீங்க அப்படின்னா கூட இந்த காலகட்டத்தில் நிறைய இது போன்ற நன்மைகள் நடக்கிறதுக்கான காலகட்டமாக இருக்க போகுது. தொழில்துறைகள் உங்களுக்கு வேகமான முன்னேற்றத்தை கொடுக்கும். கூட்டு தொழில் அமோகமாக நடக்கும். ஏற்றுமதி இறக்குமதி நல்ல லாபத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். குரு ஆறாம் வீட்டில் இருக்காரு. மேலும் தனியாக நீங்கள் தாயாருடைய பூர்வீக சொத்து வ வகிக்கக்கூடியவங்களா இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதை எதிர்பார்த்துருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது கைகூடி வரக்கூடிய காலகட்டமாக அமையப்போகுது. திருமண பேச்சுவார்த்தைகள் உங்களுக்கு நடக்கக்கூடிய காலகட்டமாக இருக்க போகுது. நீண்ட நாளாக திருமணம் நடக்கலை, வரன் வந்து வந்து கைகூடி வந்து தட்டி போகுது, என்ன இது நமக்கு மட்டும் திருமணம் தாமதம் ஆகிட்டே இருக்குது அப்படின்லாம் நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு திருமணம் கைகூடி வரக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்க போகுது. சுக்கிரன் நான்காம் வீட்டில் இருக்காரு. ஐடி ஊழியர்கள், மருத்துவர்கள், வழக்கறிஞர்கள் இவர்கள்லாம் பிரபலமடைவாங்க என்று கூட எதிர்பார்க்கலாம். வெளிவட்டார செல்வாக்கு உங்களுக்கு அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இருக்க போகுது. சனி நான்காம் வீட்டில் இருக்காரு. திரை மறைவு எதிரிகள் உங்களுக்கு சிதறி ஓடி போவாங்க. எதிரிகளுடைய பிரச்சனைகள் இந்த காலகட்டத்தில் இருக்காது அப்படின்னு தான் சொல்லணும். வழக்குகள் சாதகமாக முடியக்கூடிய காலகட்டமாக அமையுது. சகோதரர்கள் வகையில் செலவு ஏற்படலாம். ஆனால் அதை நீங்கள் பெரிதாக எடுத்துக்க கூடாது. உங்களுக்கு ரொம்ப பெரிய சிரமமெல்லாம் இருக்காது அப்படின்னு சொல்லலாம்.
சகோதரிகளுக்கு வேண்டிய வசதிகளை செய்து கொடுப்பீங்க. ராகு ஐந்தாம் இடத்துல இருக்காரு. மற்ற கிரகங்கள் செய்ய தவறக்கூடிய நல்ல வாய்ப்புகளை கூட உங்களுக்கு ராகு பகவான் செய்வார் அப்படிங்கிறதுல நீங்கள் நம்பிக்கை வைங்க. கண்டிப்பாக நல்லது நடக்கும். கேது பதினோராம் இடத்துல இருக்காரு. கோவில் திருப்பணிக்கு இயன்ற உதவிகளை நீங்கள் செய்து முடிப்பீங்க. திடீர் பண வரவு அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு நல்ல ஒரு பண வரவு உண்டாகும். நிதானமாக நடந்து கொள்வது நல்லது. உங்களுக்கு இந்த வாரம் முருகப்பெருமானுடைய வழிபாடு நல்ல ஒரு பலனை கொடுக்கும் அப்படின்னு சொல்றதால முருகப்பெருமானுடைய வழிபாடு மேற்கொள்ளுங்க. குறிப்பிட்டு சந்திராஷ்டம காலத்துல நீங்க மிகவும் கவனமாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்றதால சந்திராஷ்டம காலத்துல கவனமாக இருங்க. இதே போல் பொதுவாகவே பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் எப்படிப்பட்ட பலன்கள் அமையும் அப்படிங்கிறது வார வாரம் நம்ம தெரிஞ்சுக்கிறதுல ஆர்வமாக இருப்போம். விருச்சிகம் மட்டும் இல்லாமல் இன்னும் ராசிக்காரர்கள் பற்றிய தகவல்களை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் என்ன ராசிக்காரங்க என்பதை கீழே கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் பதிவிடுங்க. ராசிநாதனோடு சூரியன் சேர்ந்து ராசியை பார்க்கிறாரு அப்படின்னு தான் சொல்லணும். இது மட்டும் இல்லாமல் புதன் பலவீனமாக இருந்தாலும் கூட உங்களுடைய ராசியை ஏழாம் பார்வையாக பார்ப்பது உங்களுக்கு மிகவும் நன்மையை தாங்க கொடுக்கும். அதனால் நீங்கள் இந்த வாரம் எந்த ஒரு பெரிய பிரச்சனைக்கும் கவலைப்பட வேண்டாம். எந்த பிரச்சனை வந்தாலும் அது சிறிய அளவிலேயே முடிந்து போகும். இதே போல் சனி உங்களுக்கு வெற்றியை தரக்கூடிய அமைப்பில் இருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். தொழில் வளர்ச்சி அடையக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமையுதுங்க. நீங்கள் ரொம்ப நாளாக ஒரு தொழிலை செய்யணும் அப்படின்னு நினச்சிட்டே இருந்திருக்கீங்க. ஆனால் அந்த தொழில் ஆரம்பிக்கிறதுக்கான நேரம் கைக்கூடி வரல அப்படின்னு இருக்கக்கூடிய நிலையில் தொழில் வளர்ச்சி அடையும். வேலை வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். செவ்வாய் பலம் பெற்று ஆறாம் இடத்துல சஞ்சரிப்பதால் உறவினர்கள், சகோதரர்கள் மேலும் உறவின உதவுவாங்க உங்களுக்கு அப்படின்னு சொல்லலாம். தேர்வுகளில் வெற்றி கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு இருக்குது. நீங்கள் நீண்ட நாட்களாக ஏதாவது ஒரு அலுவலக தேர்வுகளை தள்ளி வச்சிட்ருக்கீங்க அப்படின்னா இந்த நேரத்தில் உங்களுக்கு தேர்வு நடக்குது அப்படின்னா நீங்கள் கலந்துக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றியை தான் கொடுக்கும். இது மட்டும் இல்லாமல் உத்தியோகத்தில் கூடுதல் அலைச்சல் இருந்தாலும் கூட அதற்கு ஏற்றாற் போல் லாபமும் கிடைக்கும். வீடு அல்லது மனை வாங்கக்கூடிய யோகம் இந்த நேரம் உங்களுக்கு கைக்கூடி வருது. நீங்கள் ரொம்பவே நெருங்கி போய் அந்த வீடை வாங்கணும்னு போகும்போது கூட உங்கள் உங்களுடைய கையை விட்டு போயிருந்துருக்கலாம். ஆனால் இந்த காலகட்டம் அப்படிங்கிறது உங்களுடைய வீடு மனை வாங்குறதுக்கான அதிர்ஷ்டமான காலகட்டமாக சொல்லப்படுறதால நீங்கள் இதற்கு முயற்சி பண்ணினீங்க அப்படின்னா கண்டிப்பாக வீடு மனை வாங்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையலாம். நீங்கள் எப்படி கவனமாக இருக்கணும் அப்படின்னு பார்க்கும்போது குரு எட்டாம் இடத்துல இருக்கிறதால புதிய முதலீடுகள் உங்களுக்கு வேண்டாம் அப்படின்னே சொல்கிறாங்க.
புதுசாக நீங்கள் முதலீடு போட்டு ஒரு தொழிலோ அல்லது ஏதோ ஒன்று நீங்கள் ஆரம்பிக்கிறீங்க, தொழில் தொடங்குறீங்க அப்படின்னா அது இந்த காலகட்டத்தில் வேண்டாம், அது தள்ளி வைக்கிறதே நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. ஏழாம் இடத்துல ராகு சூரியனோடு இணைந்து உங்களுடைய ராசியை பார்க்கறதால கணவன் மனைவி வாக்குவாதங்களை தவிர்க்கிறது ரொம்பவே நல்லது. உடல் நலனிலும் அக்கறை அதிகமாக உங்களுக்கு தேவைப்படுது. குடும்ப உறவுகளை நீங்கள் கவனமாக கையாளணும். எதிர்பார்ப்புகள் அதிகமாக எதிலுமே வேண்டாம். ஏன்னா அது ஒரு சில நேரங்களில் உங்களுக்கு அந்த எதிர்பார்ப்புகள் ஏமாற்றத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கலாம். அதனால் எதிர்பார்ப்புகள் அதிகமாக வேண்டாம். சிலர் புதிய கடன்களில் மாட்டிக்கொள்ளக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்குது. அதனால் ஏற்கனவே நீங்கள் வாங்கின கடனே உங்களுக்கு இருக்குது அப்படின்னா புதிதாக எந்த ஒரு கடனையும் வாங்கி திடீரென நீங்கள் அதில் போய் மாட்டிக்க வேண்டாம் அப்படின்னே சொல்கிறாங்க. இதே போல் உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் வருது அப்படின்னா நீங்கள் அந்த சந்திராஷ்டம நாட்களில் ரொம்பவே கவனமாக இருக்கணும். எந்த ஒரு பேச்சையுமே நீங்கள் வளர்க்கக்கூடாது. மற்றவர்கள் உங்ககிட்ட வந்து வாதம் செய்கிறாங்க அப்படின்னா கூட நீங்கள் விட்டு கொடுத்து போங்க. அந்த வாதம் உங்களை முற்றி போய் உங்களையே தாக்கக்கூடியதாக கூட இருக்கலாம். அதனால் நீங்கள் அந்த சண்டையை விட்டு கொடுத்து போனீங்க அப்படின்னா அது மிகவும் நல்லதாக அமையும். அதே போல் தேவையில்லாமல் நீங்கள் யார்கிட்டையும் எந்த ஒரு பேச்சையும் பேச வேண்டாம். வம்பு வழக்குகளில் சிக்கிக்கொள்ள வேண்டாம். இதனால் எதிலு எதிலுமே நீங்கள் ஒதுங்கி இருந்தீங்க அப்படின்னா நல்லது. சரி, உங்களுக்கு பரிகாரம் அப்படின்னு பார்க்கும்போது நீங்கள் அம்பிகையை வழிபட நம்பிக்கை பிறக்கும் அப்படின்னு சொல்லலாம். வாரந்தோறும் சனிக்கிழமை நாட்களில் பைரவருக்கு தீபம் ஏற்றி வைத்து வழிபட்டீங்க அப்படின்னா எல்லா விதமான நலன்களும் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறதால கன்னிராசிக்காரர்கள் அம்பிகையை வழிபட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு இனி வரக்கூடிய ஏழு நாட்கள் மிகவும் நன்மையாகவே அமையும் என்றே சொல்லலாம். இதே போல் கிரகங்களால் எந்த ஒரு வேலையுமே முயற்சியும் உங்களுக்கு சாதகமாக முடியும். செலவு அதிகரிக்கும். நீங்கள் விடாமுயற்சியோடு இருந்தீங்க அப்படின்னா எல்லா விஷயங்களுமே உங்களுக்கு மாறும். வேலை இல்லாதவங்க உங்களுக்கு வேலை இல்லாத அனைவருக்குமே வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக கிடைக்கும். இதை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். நல்ல வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. குடும்பம் அப்படின்னு பார்க்கும்போது சிறு சிறு பிரச்சனைகள் வரதான் செய்யும். ஆனாலும் அந்த பிரச்சனைகள் விலகி போகும் என்று சொல்லலாம். அதனால் குடும்பத்தில் பெரிதாக எந்த விதமான பிரச்சனையும் இருக்காது. அதே போல் அனைத்து பணிகளும் உங்களுக்கு திருப்திகரமாகவே முடியக்கூடிய காலகட்டமாக இருக்கும். மேலும் திடீர் பண வரவு ஏற்படும். அதே அளவுக்கு திடீரென செலவுகளும் வரும் அப்படின்னு சொல்லலாம். அதாவது மருத்துவ செலவுகள் ஏற்படுவது திடீரென ஏற்படக்கூடிய செலவுகள் அப்படின்னு சொல்லலாம். எதிர்பாராத விதமாக திடீரென மருத்துவ செலவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. உங்களுடைய சம்பாத்திய பணத்தில் இந்த செலவுகள் நடப்பதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. எனவே அதிலும் நீங்கள் கவனமாக இருக்கிறது மிகவும் நல்லது. இது மட்டும் இல்லாமல் உங்களுடைய துணையுடன் வாக்குவாதம் செய்யாமல் கவனமாக இருக்கிறது நல்லது. வீட்டில் தகராறு ஏற்படுவதற்கான வாய்ப்புள்ளது. உறவினர்களில் விரிசல் அதிகமாக ஏற்படக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்குது. அதனால் வாக்குவாதம் எதுவும் பண்ணாமல் உங்களுடைய மனநிலையை நீங்கள் அமைதியாக வைத்து கொண்டீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு அனைத்துமே நன்மையாக நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். பிள்ளைகள் மூலமாக நல்ல செய்திகள் உங்களுக்கு கேட்க இருக்குது என்று சொல்லலாம். அதனால் நீங்கள் காத்திருந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக பிள்ளைகள் மூலமாக உங்களுக்கு நல்லதொரு பலன்கள் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். குறிப்பிட்டு ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்குமே ஒவ்வொரு பலன்கள் தினமும் சொல்லப்பட்டு கொண்டு தாங்க இருக்குது. அந்த வகையில் இந்த ராசிக்காரர்களுக்கு நமக்கு இந்த அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறது ரொம்பவே முக்கியம். என்ன நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் நாம் இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் அமைய போகுது அப்படின்னு பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.